காட்டுக்குள்ள ஆறு எங்க வேணாலும் ஓடலாம். ஆனா நம்ம கனகவனத்துல காட்டோட நாலா பக்கமும் தகராறு வேணா தினமும் குறையாம ஓடிக்கிட்டே இருக்கும். பஞ்சாயத்து பண்ணி தீக்கிறது தான் நம்ம சிங்கராஜாவோட முழு நேர வேலையே. பாவம், அது கடைசியில அவரோட உயிருக்கே ஆபத்து கொண்டு வந்து விட்டுருச்சு. அவரை யாரு எப்படி காப்பாத்துனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த கதைய கடைசி வரைக்கும் பாருங்க. கனகவனத்துக்கு பேசாம கலகவனம்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்னு சிங்கராஜா அடிக்கடி புலம்புவாரு. ஏன்னா அவர் தூங்கி எந்திரிச்சா போதும், நாலா பக்கத்துல இருந்தும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசா வந்துகிட்டே இருக்கும். என்னதான் ராஜானாலும் காட்டுல எத்தனை வேலையை பார்க்கணும். ஆனா இந்த விலங்குகளோட சண்டையை பிரிச்சு விடுறதே அவருக்கு பெரிய வேலையா போயிருச்சு. ஒரு பக்கம் முயல் மேல யானைக்கு கோவம். பாருங்க சிங்கராஜா, இந்த முயல் பறச்சு வச்சதுனால என்னோட காலு சேத்துல சிக்கிருச்சு, பாருங்க அடியும் பட்டுருச்சு, யார் என்னோட காயத்துக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு யானை கேக்குது. இன்னொரு பக்கமோ மானுக்கும் மயிலுக்கும் சண்டை. உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சிங்கராஜா கேட்டா, பாருங்க சிங்கராஜா, நாங்கெல்லாம் மேயிற இடத்துல வந்து இந்த மான் ஆடியேதான் தீருவேன்னு சொல்லுது, இந்த காட்டுல இடமா இல்லை ஆடுறதுக்கு அப்படின்னு மான் புலம்பும். சரி, நிலத்துலதான் இத்தனை பிரச்சனைன்னு பார்த்தா சிங்கராஜா போக முடியாத உயரத்துல இன்னொரு பிரச்சனை, குரங்குக்கும் கிளிக்கும். பாருங்க சிங்கராஜா, இந்த குரங்குங்கள்லாம் ஏதாச்சும் ஒரு பக்கம் விழுதுகளை ரொம்ப நெருக்கமா பின்னி விட்டு போயிடுறாங்க, அதுல எங்க ரெக்கைங்கெல்லாம் அடிக்கடி சிக்கிருது, நாங்க எப்படி சுதந்திரமா பறக்கிறது அப்படின்னு கிளிக்கு ஒரே வருத்தம். இவங்க கிட்ட விஷயத்த கேட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே சிங்கராஜாவுக்கு பயங்கர சோர்வாய் போயிரும். போங்கடா, உங்களோட இதே போராட்டமா போச்சு அப்படின்னு அந்த அன்னைக்கு பஞ்சாயத்தை முடிச்சுட்டு பாவம் சிங்கராஜா மயக்கமே போட்டு விழுந்துட்டாரு. என்னதான் காட்டுல இத்தனை பிரச்சனைனாலும் காட்டினோட அரசனான சிங்கராஜா மயக்கம் போட்டது பெரிய பிரச்சனை இல்லையா? விலங்குகளும் பறவைகளும் பறந்து வந்துட்டாங்க. நகருங்க நகருங்க அப்படின்னு அந்த காட்டினோட ஆஸ்தான மருத்துவரும் சிங்கராஜாவோட நெருங்கிய நண்பருமான கோட்டான் வந்து சேர்ந்தாரு. சிங்கராஜாவை பரிசோதிக்கிறாரு கோட்டான். ஆனா அவருக்கு பிரச்சனை சிங்கராஜாவோட உடம்புல இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா என்ன பண்றதுன்னு புரியல. சரி, இந்த காட்டுக்கே மூத்தவங்களான ஆமை பாட்டிட்ட கேட்டா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி சிங்கராஜா ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா கோட்டானும் ஆமையை தேடி போச்சு. பாட்டி, சிங்கராஜாவை பரிசோதிச்ச வரைக்கும் அவர் உடம்புல அவருக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த விலங்குகள் அமைதி இல்லாம சண்டை போட்டுட்டே சுத்துறது தான் அவரோட மிகப்பெரிய பிரச்சனை. இது சரியானவே ஆள் நடமாட ஆரம்பிச்சிருவாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆமை கிட்ட கேக்குது. பாட்டியோ ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு சொல்றாங்க.
இந்த விலங்குகளை ஏதாச்சும் பயமுறுத்தினால ஒழிய அவங்க எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க. இதை கேட்டனியும் கோட்டானுக்கு ஒரு யோசனை வருது. சரி பாட்டி, மிச்சத்தை நான் பாத்துக்கிற விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டு விலங்குகள் எல்லாத்தையும் கூப்பிடுது. சிங்கராஜாவோட நோய்க்கு மருந்துன்னு ஒண்ணு இயற்கையில இல்லவே இல்லை, அதெல்லாம் நீங்க கொடுத்தாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லுது. கூட்டத்துல இருந்த விலங்குகளோ கத்துறாங்க, ஏன் கோட்டானே, நாங்களே மருந்து கொடுக்கற மாதிரி இருந்தா வைத்தியர்னு நீ எதுக்கு? ஒரு ஆளுக்கு ஒருத்தர் மருந்து கொடுத்தா பரவாயில்ல, இத்தனை பேர் கொடுக்கற மாதிரி அது என்ன மருந்து அப்படின்ட்டு. கோட்டானோ அவருக்கு பிரச்சனை உடம்புல இல்ல, மனசுல. அது எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணாதான் சமாதானம் அடையும். அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கஞ்சியை செஞ்சீங்கன்னாலே சிங்கராஜா குணமாயிருவாரு. அந்த கஞ்சியில தான் அவருக்கு தேவையான அத்தனை மருந்துகளும் இருக்கு அப்படின்னு சொல்லுது. போங்க கோட்டான், எங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு எல்லா விலங்குகளும் சொல்றாங்க. ஆனா அவங்களும் வேற வழி இல்லாம சிங்கராஜாவை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா கோட்டானோ எல்லாத்தையும் வற்புறுத்தி சொல்லிருச்சு, எல்லாருமே இந்த விருந்துக்கு ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா பங்களிப்பு பண்ணணும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது அப்படின்னு சொல்லிருச்சு. விலங்குகளுக்கோ ஓ தேவையில்லாம சிங்கராஜா அவஸ்தைப்பட்டு நம்மளையும் பிரச்சனைக்குள்ளாக்குறாரு, இத்தனை பேர்த்தோட எப்படி சேர்ந்து சமைக்கிறது அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒரு கேள்வி. விஷயம் காட்டினோட எல்லா விலங்குகளுக்கும் தெரிவிக்கப்படுது. அடுத்த நாள் எல்லாரும் விருந்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. நம்மளோட கரடியோ மிகப்பெரிய மண்பாண்டத்தை எடுத்துட்டு வந்து விறக கூட்டி வைக்கிது. யானையோ குளத்துல இருந்தும் ஏரியில இருந்தும் அப்பப்ப சமையலுக்கு தேவையான தண்ணிய உறிஞ்சி அந்த பாத்திரத்துல நப்புது. குடுகுடுன்னு ரெண்டு குட்டி முயலுங்க. வெள்ளை முயலோ சந்தோஷமா தன்னோட தோட்டத்துல விளைஞ்ச கேரட்டை எடுத்துட்டு வந்தது. சாம்பல் முயலோ, தூக்கத்துல இருந்து எதுக்கு என்ன எழுப்பி விட்டீங்க, சிங்கராஜாவுக்கு சரியாயிரும்னு சொன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, இந்த கோட்டானை முதல்ல புடிச்சு கடிச்சு வைக்கணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே தன்னோட அம்மா கொடுத்து விட்ட உருளைக்கிழங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குது. குரங்கும் சிறுத்தையும் முதல்லயே சொல்லிட்டாங்க, எங்கனால எதுவும் கொண்டு வர முடியாதுப்பா, அதுக்கு பதிலா நாங்க எல்லாரும் கொண்டு வர காய்கறிகளையும் பழங்களையும் நறுக்கி வைக்கிறோம், அது எங்க பொறுப்பு அப்படின்னு உட்காந்துட்டாங்க. மயில்கள் எல்லாம் அரிசிய கொண்டு வராங்க. இப்படி அரிசிய ஒரு பக்கம் வைக்கிறதுக்காக நம்ம யானை திரும்பவும் தண்ணிய உறிஞ்சிட்டு வருது. அப்போ தடுக்கி விட்டு காய்கறிகளை நறுக்கிட்டு இருந்த குரங்கு மேலையும் சிறுத்தை மேலையும் தண்ணிய தெளிச்சு விட்டுருச்சு. இதுக்கப்புறமா நம்மளோட பறவைங்கள்லாம் ஆளுக்கு ஒரு பக்கத்துல இருந்து குட்டி குட்டியான கனி வகைகளை பறிச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. காட்டெருமையோ வேண்டா வெறுப்பா தன்னோட தயிரை எடுத்துட்டு வந்து ஒட்டகச்சிவிங்கிட்ட கொடுக்குது. மான்களோ தாங்க மேயிற இடத்துல இருந்து நல்லா ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மூலிகைகளையும் இலதழைகளையும் பறிச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. கரடியோ சமையலுக்கு தேவைப்படும் சொல்லிட்டு தேன் குடுவையை எடுத்துட்டு வந்திருந்தது. ஆனா பாவம் அதனோட குட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த குடுவையை கமுத்தி விட்டுருச்சு. டே படவா, கொஞ்சம் கூட அறிவில்ல, சிங்கராஜாவுக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இங்க வந்து உனக்கு என்ன விளையாட வேண்டியது கிடக்கு அப்படின்னு அதனோட காதை திருகிட்டு இருந்தது. நரிக்கு கடைசியில அந்த பானையில என்னென்ன போட்டிருக்கிறாங்கன்னு மேற்பார்வை பண்ணவே முடியல. அதனால நம்மளோட கரடி முதுகுல ஏறி என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்குது. குழம்பும் சோறும் கொதிக்க கொதிக்க வாசம் சும்மா அப்படியே காட்டுனோட எல்லா பக்கத்துக்கும் வீசுது. ஐயோ, நம்ம செஞ்சதா, வாசம் ஆளை தூக்குதே, சிங்கராஜாவை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளே சாப்பிடலாமா அப்படின்னு பழத்தை நறுக்கிட்டு இருந்து சிறுத்தை கேக்குது. சமையல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குழம்பையும் சாப்பாட்டையும் போட்டு சிங்கராஜாவுக்கு கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்ட உடனேயுமே அதனோட கண்ணுலயே ஒரு ஒளி, ஒரு பரவசம் தெரிஞ்சது. அதுக்கும் ஆச்சரியம், நம்மளுக்காக எல்லா விலங்குகளும் சேர்ந்துட்டாங்களே அப்படின்ட்டு. விலங்குகள்லாம் களைப்படைஞ்சிட்டாங்க. எல்லாரும் சாப்பிடலாம், எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கோப்பையில அந்த சாப்பாட்டையும் குழம்பையும் போட்டு சாப்பிட்றாங்க. அப்படி ஒரு ருசி. இதை சாப்பிட்டுக்கிட்டே நம்மளோட முயல் சொல்லுது, பாருங்களேன், நாம பிடிக்காம இருந்தாலுமே ஒற்றுமையா செஞ்ச சமையலே இவ்வளவு அருமையா இருக்குதுன்னா, நாம புடிச்ச ஒற்றுமையா இருந்தா காடு இன்னும் எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அப்பதான் எல்லா விலங்குகளுக்கும் உரைக்குது. கனகவனத்துல இப்பவும் பஞ்சாயத்துகள் இருக்கு. ஆனா விலங்குகளே ஒத்துமையா பேசி அதை முடிச்சுக்கிறாங்க. சிங்கராஜாவுக்கோ பஞ்சாயத்து பண்ற வேலை முக்காவாசி இருக்கிறது இல்ல. அதனால நிம்மதியா தன்னோட ராஜா வேலைய கம்முன்னு பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கிறாரு. இந்த மாதிரி கலகலப்பான சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நம்ம சேனல் kaforkadhaiயை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.